சிறப்பு என்னன்னா, நிறைய பேருக்கு வந்து தடங்கள், எல்லாமே பிஸ்னஸ் பண்ணுறாங்க, நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க, எல்லாத்துக்கும் ஒரு தடங்கள் வருது. அது எல்லாருக்கும் இருக்குது, எனக்கே இருக்குது. ஸோ அந்த தடங்களை உடச்சி எரிஞ்சு அந்த தனம் வந்து வீட்டுக்கு வந்து, அதை விட சிறப்பு என்னென்னா, மாட்டு சாணம், குதிரையோட சாணம், யானையோட சாணம், இதெல்லாம் எங்கே யார் இப்படிலாம் போட்டு பண்ண நிறைய பேருக்கு நிறைய விஷயம் அவங்க பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே வந்துட்டு போனவங்க எல்லாருமே சக்ஸஸ் தான். நான் பெற்ற இன்பம் நீங்களும் பெறணும், நீங்களும் நல்லா இருக்கணும், உங்கள் பிஸ்னஸ் எல்லாம் நல்லா நடக்கணும், தனம் வரணும், தடங்கள் உடையணும். வணக்கம், this is Balambika. நான் எங்கே இருக்கேன்னா மறைமலை நகரில் சுயம்பு பாபா கோயிலில் இருக்கேன். நீங்கள் ஆக்சுவலாக வந்து கூகுளில் வந்து தான் தோன்றி ருத்ரா ஸ்ரீடி பாபா அப்படின்னு போட்டிங்கன்னா அழகாக இந்த இடத்துல கொண்டாந்து வண்டி நம்மளுக்கு கேப் கொண்டாந்து விட்ருவாங்க. ஏன்னா நான் கேபில் தான் வந்தேன். இது என்ன ஒரு மகிமைனா, இங்கே வந்து ஒரு பெரிய தன ஆகர்ஷண ஹோமம் பண்ணியிருக்காங்க. பாருங்க, இன்னும் ஹோமம் இப்போதான் முடிஞ்சுது. ஒரு இதில் சிறப்பு என்னன்னா, நிறைய பேருக்கு வந்து தடங்கள், எல்லாமே பிஸ்னஸ் பண்ணுறாங்க, நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க, எல்லாத்துக்கும் ஒரு தடங்கள் வருது. அது எல்லாருக்கும் இருக்குது, எனக்கே இருக்குது. ஸோ அந்த தடங்களை உடச்சி எரிஞ்சு அந்த தனம் வந்து வீட்டுக்கு வந்து சேர்ற ஒரு ஹோமம் தான் இது. ஸோ இந்த ஹோமம் வந்து பல வகையான ஒரு மூலிகையில் பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் யாரும் வந்து ஹோமத்தில் போடாத ஒரு சில மூலிகைகள்லாம் இதில் போட்டிருக்காங்க. அது என்னன்னு கூட சொல்லுவாங்க அப்புறமா கூட, ஏன்னா எனக்கு ஒன்று ஒன்றா சொல்ல முடியல, நானும் ஃபுல்லாக ஹோமத்தில் இருந்தேன். அதை விட சிறப்பு என்னென்னா, மாட்டு சாணம், குதிரையோட சாணம், யானையோட சாணம், இதெல்லாம் எங்கே யார் இப்படிலாம் போட்டு பண்ணுவாங்க. ஒரு வித்தியாசமான ஒரு ஹோமம். நான் இதோட நிறைய வாட்டி இங்கே வந்துட்டுருக்கேன். இங்கே வர வர எனக்கு ஒரு ஒரு விஷயமா நடந்துட்டுருக்கு. அது வந்து சொன்னால் தெரியாதுங்க. அதெல்லாம் நீங்களும் வந்து இந்த ஹோமத்தில் உட்காந்து அந்த ஐஸ்வர்யத்தை நீங்கள் வாங்கும்போது தான் உங்களுக்கும் தெரியும். இங்கே வந்து காளி மாதாஜி அம்மா இருக்காங்க, நிறைய அருள்வாக்கு சொல்கிறாங்க, நிறைய விஷயங்கள் வந்து இது இப்போ வந்து இப்போ இந்த இடத்துக்கு நீங்கள் வந்துட்டு ஒன்றுமே வேண்டாம், இந்த இடத்துக்கு நீங்கள் வந்துட்டு போனாலே ஒரு ஐஸ்வர்யம். ஏன்னா இங்கே ஹோமம் வந்து ஒரு 3 வருஷமாக நடந்துட்டு இருக்கு, சண்டி ஹோமம். அந்த சண்டி ஹோமத்தில் இன்னைக்கு வந்து ஸ்பெஷல் என்னன்னா தன ஆகர்ஷண ஹோமம். எல்லாருக்குமே வந்து முக்கியமானது ஆரோக்கியம், பணம் இல்லையா? பணம் விட ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். இந்த மந்திரத்தில் நிறைய வந்து ஆரோக்கியத்தை பற்றி தான் நிறைய சொன்னாங்க. அதை விட நிறைய விஷயங்கள் பிஸ்னஸ் நிறைய பேர் பண்ணுறாங்க, அவங்கவுங்களுக்கு பணம் வரல. நானே வந்து மாதாஜி அம்மாட்ட பேசினேன். எனக்கு நிறைய பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன், நிறைய ரியல் எஸ்டேட், நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்ருக்கேன், எல்லாம் ஓகே. ஆனால் லாஸ்ட்டில் வந்து ஒரு முட்டுக்கட்டை மாதிரி நின்று போகுது அப்படின்னு சொன்னோன்னு அவங்க தான் சொன்னாங்க, இந்த ஹோமத்தில் வந்து ஃபஸ்ட்டு உட்காருங்கன்னு சொல்லியிருக்காங்க. நிறைய பேருக்கு நிறைய விஷயம் அவங்க பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே வந்துட்டு போனவங்க எல்லாருமே சக்ஸஸ் தான். எனக்கு ஆக்சுவலாக இந்த இடம் வந்து சொன்னது ஆக்ட்ரஸ் நளினி அக்கா தான் என்னை ரெஃபர் பண்ணாங்க. ஸோ அக்கா சொல்கிறாங்கன்னா பார்த்துக்கோங்க, நளினி அக்கா சொல்கிறாங்கன்னா அது அவங்க எவ்வளோ சுவைச்சிருப்பாங்க அந்த விஷயத்தெல்லாம், அதனால தான் எனக்கு சொன்னாங்க. ஸோ நீங்களும் வாங்க. இந்த இடம் வந்து ஃபோன் நம்பர் போடுவாங்க, அட்ரஸ் போடுவாங்க. நான் பெற்ற இன்பம் நீங்களும் பெறணும், நீங்களும் நல்லா இருக்கணும், உங்கள் பிஸ்னஸ் எல்லாம் நல்லா நடக்கணும், தனம் வரணும், தடங்கள் உடையணும், ஆரோக்கியமாக இருக்கணும். நிறைய விஷயங்களுக்கு நீங்கள் இங்கே வந்துட்டு போங்க. நிறைய கோயிலுக்கு போயிருப்பீங்க, ஆனால் இது வந்து ரொம்ப ஒரு வித்தியாசமான ஸ்பெஷலுங்க. இது யாருன்னா பாருங்க, புதுக்கோட்டை புவனேஸ்வரி அம்மன். அவங்க முகத்தை பார்த்தாலே தெரியும், அவ்வளோ அழகு, அவ்வளோ சிரிச்சிட்டு. இங்கே வந்து ஒரு ஆரத்தி காமிக்கும் போது அந்த லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு அவங்களுக்கு ஆரத்தி காமிச்சாங்க. அப்படியே அவங்க என்ன சொல்றதுன்னு தெரியல, அவங்க அப்படியே சிரிச்சிட்டு நான் இருக்கேன்ற மாதிரி ஒரு அழகு, ஒரு அழகு முகம், அவ்வளோ அலங்காரம், ஃபஸ்ட் கிளாஸ் அலங்காரம். இங்கே வாங்க எல்லாரும் வந்து வந்து தனம், ஆரோக்கியம் எல்லாத்தையும் நீங்கள், நாங்கள் எப்படி பெற்றோமோ நான் பெற்ற இன்பம் நீங்களும் பெறணும். வாங்க, இந்த அட்ரஸ் எடுத்துக்கிட்டு இந்த இடத்துக்கு வாங்க. உங்களுக்கு எனக்கு கிடைச்ச எல்லா சந்தோஷம் ஆரோக்கியம்லாம் உங்களுக்கும் கிடைக்கணும். அம்மாவை பாருங்க, காளி மாதாஜி அம்மா இருக்காங்க. அவங்களுக்கு உங்க குறைகள் எதாவது இருந்தால் கூட சொல்லுங்க, அவங்க அதெல்லாம் ஒரு செகண்ட்ல சரி பண்ணி கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி ஒரு இடம், வைப்ரேஷனான இடம். வாங்க மறைமலை நகருக்கு அம்மாவை பார்க்கறதுக்கு. ஓகேவா? Thank you, நன்றி.